ஒவ்வொரு மாதமும் பாரம்பரியமிக்க இடங்களுக்கு சென்று அதனை நமது மண்வாசம் வாசகர்களுக்கு கட்டுரையாக தந்து வருகிறார் வளர்ச்சிக்கான சுற்றுலா ஆர்வலர் திரு கே.பி. பாரதி அவர்கள். இம்மாத இதழில் தற்பொழுது மேலூர் வட்டத்தில் அமைந்த கருங்காலக்குடி குறித்து எழுதியுள்ளார். 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாற்று ஆதாரங்களை கொண்ட தொல்குடி மக்கள் வாழ்ந்த இடம் இது. இங்குள்ள இயற்கையான குகைத்தளத்தில் காவி வண்ணத்தில் வரையப்பட்ட மிக தொன்மையான பாறை ஓவியங்கள் காணப்படுவதுடன் இந்தியாவின் மிக தொன்மையான எழுத்தான தமிழ் பிராமி எழுத்து கல்வெட்டுகளுடன் சமண சமய துறவிகள் வாழ்ந்த வாழ்விடமாக திகழ்ந்துள்ளது என கூறும் பாரதி அவர்கள், சங்க காலம் முதல் தமிழகத்தின் துறைமுக நகரங்கள் சேர, சோழ, பாண்டிய நாட்டின் முக்கிய கலாச்சார இடங்களை பண்டைய பெருவழிகள் இணைத்தன. இந்த பண்டைய வணிக பெருவழிகள் பற்றி கல்வெட்டுகளும் இலக்கிய செய்திகளும் உறுதி செய்கின்றன. அந்த வகையில் சிலப்பதிகாரம் கூறும் மூன்று பண்டைய வணிக பெருவழிகள் இணையும் இடத்தில் கருங்காலக்குடி, திருச்சுனை, தர்காக்குடி, சொக்கலிங்கபுரம் பாரம்பரிய கிராமங்களின் தொகுதி அமைந்துள்ளன. இந்த பண்டைய கிராமங்களின் தொகுதி சேர நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டின் துறைமுகமான தொண்டியையும், சோழ நாட்டிலிருந்து ராமேஸ்வரத்தையும், பாண்டிய நாட்டிலிருந்து சோழ நாடு செல்லும் வழியிலும் அமைந்து மிகச்சிறந்த கலாச்சார பின்னணிகளை பெற்றுள்ளன என்கிறார். இந்த பகுதியிலுள்ள கல்வெட்டுக்கள், பாறை ஓவியங்கள், கோவில்கள் குறித்து விரிவாக கூறும் அவர் வரி செலுத்தாத ஒருவன் ஊர் துரோகியாக அடையாளப்படுத்தப்பட்ட சம்பவத்தையும் சொல்கிறார். வியப்பாக இருக்கிறது. சுவாரஸ்யமான வரலாறு குறித்த உண்மை செய்திகளை அறிய இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.